Sir, sir,
என்ன, யார் வேணும் உங்களுக்கு?
சார், நான் ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். எங்க கம்பெனி ப்ராடக்ட் பண்ணியிருக்கிற ஒரு கண்ணாடியை சேல் பண்றதுக்காக வந்திருக்கேன் சார்.
கண்ணாடியா? என்கிட்ட நிறைய இருக்குமா, எனக்கு எதுவும் வேணாம்.
சார், அந்த மாதிரிலாம் சொல்லுங்க, இது ஒரு ஸ்பெஷல் கண்ணாடி சார்.
ஸ்பெஷலா? அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு அந்த கண்ணாடியில்?
சார், நான் உள்ள வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன்.
சரி சரி வாங்க,
ஓகே சார், வரேன்.
உட்காருங்கம்மா.
ம்,
அப்படி என்ன அந்த கண்ணாடியில் ஸ்பெஷல் இருக்கு, காட்டுங்க பார்ப்போம்.
இதோ பாருங்க சார். சார், இந்த ஸ்பெஷல் கண்ணாடியை நீங்க போட்டுட்டு பாத்தீங்கன்னா நீங்க பாக்குற எல்லாருமே அப்படியே தெரிவாங்க சார்.
அப்படியா? நான் கூட இப்படி ஒரு கண்ணாடி இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த கண்ணாடியை பேன் பண்ணிட்டாங்க போல இருக்கே.
ஆமா சார், பேன் பண்ணிட்டாங்க தான். ஆனா நாங்க இதை யாருக்குமே தெரியாம சேல் பண்ணிட்டு இருக்கோம் சார். நீங்க வேணா ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க சார்.
ஆமாம், என்ன ரேட் இந்த கண்ணாடி?
ஜஸ்ட் 2000 மட்டும்தான் சார்.
இவ்வளோ சீப்பாக இந்த கண்ணாடி கிடைக்குமா?
சார், இதோட ஒரிஜினல் விலை 5000 ரூபாய். உங்களுக்காக டிஸ்கவுண்ட் பண்ணி 2000 ரூபாய்க்கு தரோம் சார். இதை நீங்க போட்டு பாருங்க சார், அப்பதான் தெரியும்.
சரி, நான் ஒரு கண்ணாடி வாங்கிக்கிறேன்.
ஆ, ஓகே சார்.
இந்தாங்க.
Thank you sir. இந்தாங்க போட்டுக்கோங்க.
ம்
Thank you sir.
ம் ம். என்னம்மா நீங்கள் இப்போ ட்ரெஸ்ஸோட தான் எனக்கு தெரியுறீங்க.
என்ன சார் நீங்க இப்படி அவசரப்படுறீங்க? நீங்க போட்டிருக்க இந்த கண்ணாடியில ஒரு சிப்பு இருக்கு. பக்கத்து பக்கத்துல ரெண்டு கண்ணாடி இருந்துச்சுன்னா அது சரியா வேலை செய்யாது சார். நீங்க வேணும்னா வேற யாரையாவது வச்சு செக் பண்ணி பாருங்க. எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் சார். இதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நான் எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்க கால் பண்ணுங்க சார்.
ஓ அப்படியா?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்,
என்னம்மா அது?
இந்த ஸ்பெஷல் கண்ணாடி உங்ககிட்ட இருக்கிறத வேற யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. ஏன்னா இந்த கண்ணாடியை பேன் பண்ணதுனால இந்த கண்ணாடியை கையில வச்சிருக்கிறது ரொம்ப தப்பு. அப்புறம் நான் தான் இந்த கண்ணாடியை சேல் பண்ணேன்னு நீங்க வேற யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க சார்.
ஆ சரிம்மா.
ஓகே சார், நான் வரேன்.
சரி போயிட்டு வாங்க. ஆமாம், யார் நீங்கள்?
சார், பக்கத்து ஃப்ளாட்ல கீர்த்தனான்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா?
இவகிட்ட அந்த கண்ணாடியை டெஸ்ட் பண்ணி பார்த்துட வேண்டியது தான். ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
ஆ. எங்க போயிட்டாரு அவரு?
ஆ, இப்போ திரும்ப சொல்லுங்க.
சுத்த லூசா இருப்பானோ? கிளாஸ போட்டு வந்துட்டு திரும்பியும் சொல்லுங்கன்னு சொல்றான். பக்கத்து ஃபிளாட்ல கீர்த்தனன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா இல்லையா?
இந்த கண்ணாடியை போட்டு பார்த்தா எதிர்க்க இருக்கிறவங்க ட்ரெஸ் இல்லாமல் தெரிவாங்கன்னு தானே அந்த பொண்ணு சொன்னா. ஆனால் இப்போ அப்படி எதுவும் தெரியலையே.
ஹலோ,
என்னம்மா?
பக்கத்து ஃபிளாட்ல இருக்கிற கீர்த்தனா மேடம் எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா இல்லையா?
நானே செம்ம கடுப்பில் இருக்கேன், இங்கே வந்து கீர்த்தனா அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையே போயிடு.
ச்சே, சரியான பைத்தியமா இருப்பான் போல இருக்கு.
ச்சே, எவ்வளோ ஆசையாக இந்த கண்ணாடியை வாங்கினேன், இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாளே. அநியாயமாக ஏமாந்துட்டனே. ஒரு பொண்ணு வந்து வித்த ஒன்று பல்ல காட்டிக்கிட்டு வாங்கினது தப்பாக போச்சு. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் 2000 ரூபா போச்சே. ச்சே, ஐயோ, என் பணம் 2000 ரூபா போச்சு.